ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னும் ஒரு ஆராதனையூடாக நான் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கூட கர்த்தர் தாமே நாங்கள் மூன்றாவது மாதத்திலே நாங்கள் நிற்கிறோம். மூன்றாவது மாதம் அங்கே 2025வது வருஷத்தில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இம்மட்டு நாளும் எங்களை பாதுகாத்த தேவனுக்கு நாங்கள் நன்றி. ஆண்டவர் தாமே இம்மட்டு நாளும் எல்லா தடைகளையும் எல்லா தீங்குகளுக்கும் எங்களை விலக்கி பாதுகாத்து எங்கள் தேவைகளெல்லாம் சந்தித்து கொடுத்து எங்களை வழிநடத்தி இருக்கிறார். அதனால் நாங்கள் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். கடந்த நாட்களிலே எங்களுக்குள்ளே தேவன் தாமே கூட இருந்து எங்களுடைய பலவீனத்திலும் அவருடைய பலத்தை பூர்ணமாக தந்து எங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த தேவனுக்கு நன்றி. ஒரு வார்த்தை நாங்கள் தியானிக்க போகிறோம். கர்த்தர் இன்று இந்த என்ன எங்களோடு பேச சித்தமாயிருக்கிறார் என்றதை நாங்கள் தியானிக்க போகிறோம். இந்த வார்த்தை உங்களோட வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாக இருந்தால் நீங்கள் கீழே கொமெண்ட்ல ஆமென் என்று பதில் சொல்லுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது நான் வார்த்தையை வாசிக்கிறேன். என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் அன்றைய வார்த்தையை வாசிங்க. கர்த்தருடைய வார்த்தை எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் அங்கே கொடுக்கிறதா இருக்கிறது. ஆமென். சங்கீதம் 121வது சங்கீதம் அங்கே நாங்கள் 7வது வசனத்தையும் 8வது வசனத்தையும் நான் வாசிக்கிறேன். வார்த்தைகளை கேளுங்கள். கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆமென். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். கர்த்தர் உன் எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். கர்த்தர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். ஆமென். இந்த வார்த்தை இன்று இந்த மூன்றாவது மாசத்திலே நாங்கள் நிற்கிறோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையினூடாக கர்த்தருடைய சித்தம் ஒவ்வொருடைய வாழ்க்கையில நிறைவேறுவதாக. ஒருவேளை நீங்கள் கர்த்தரை விசுவாசிப்பீர்களாக இருந்தால், ஆண்டவரை நம்பி இந்த வார்த்தையை நீங்கள் உங்களுடைய இருதயத்திலே விசுவாசிப்பீர்களாக இருந்தால், கர்த்தர் அந்த வார்த்தையினூடாக உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். இந்த வார்த்தைக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரே, இன்று இந்த மூன்றாவது மாதத்திலே இந்த வார்த்தையை நீர் கொடுத்து ஆசீர்வதித்த நல்ல கிருபைக்காக நன்றி. இந்த வார்த்தையை தியானிக்க கொடுத்த இந்த சலாக்கியத்திற்காக நன்றி. ஆண்டவரே, இந்த வார்த்தையை நாங்கள் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. இந்த வார்த்தையினூடாக நீர் எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே.
ஆண்டவரே, பழையனவைகள் ஒளிந்து போனவை, புதியனவைகள் உருவாகி புதிய காரியங்களை நடக்கிறது இந்த வார்த்தையினூடாக. ஆண்டவரே, இந்த வார்த்தையை யார் யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில இது முதற்கொண்டு என்றென்றைக்கு நீர் நன்மையானதை கொடுக்க போகிறீர், நன்மையான ஈவுகளை கொடுக்க போகிறீர், நன்மையான காரியங்களை கொடுக்க போகிறீர், தடைகள் எல்லாம் நீக்க போகிறீர். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே இந்த வார்த்தையை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, புதிய காரியங்களை தொடங்க போகிறது உம்முடைய வார்த்தையினூடாக. நீர் செய்ய போகிற நன்மையான காரியங்களுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே நான் நன்றி செலுத்துவேன். இந்த வார்த்தையை விசுவாசித்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நடக்க போகிற நன்மைகளை உம்முடைய சமூகத்திலே வந்த சாட்சிகளாக சொல்லும்படி கர்த்தர் பெரிய காரியம் செய்யும் ஐயா. உம்முடைய வார்த்தையை நிறைவேற்றும். ஒவ்வொருவர் மேலும் நீர் வைத்த வாக்குத்தத்தம், நீர் வைத்த உம்முடைய சித்தம் நிறைவேறும்படியாக இந்த வார்த்தையினூடாக ஆசீர்வதி, பொறுப்படும், வழிநடத்தும், பலப்படுத்தும். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வார்த்தையை ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.